இது பிரசித்தி பெற்ற அந்தியூர் சந்தை. நிறைய பேருக்கு வாழ்க்கையை கொடுத்துட்ருக்கு. இந்த அந்தியூர் சந்தையில் தான் ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக நம்ம பெட்ஷீட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். இவங்களுக்கெல்லாம் வீடு கிடையாது. ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து Australia sister எழுபத்தஞ்சு பேருக்கு பெட்ஷீட் தராங்க. அவ்வளோ அழகாக இருக்குமா? ஆ, வாங்குறது இல்லை யாரும். அதான் இவங்களோட வருத்தம். கூடைகள் தான் பின்னுறாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் யாரும் வாங்குறது இல்லை. நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் அந்த மாதிரின்னு போயிட்டாங்க. ஆ, இது வந்து மூங்கில் கூடை. இதெல்லாம் கோழி கவுத்தி வைக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக பின்னிருக்காங்க பாருங்க. வியாபாரங்கள் இல்லாதனால தான் தர்மம் எடுக்கிறாங்க. இந்த பாட்டி பாட்டி உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து தராங்க, ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து. அவங்க பேர் லாவண்யா. பல உதவிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ உங்ககிட்ட இருந்து தான் பெட்ஷீட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பொண்ணு நூறு ஆயுசு நல்லா இருக்கணும்.
சரி, இந்த சந்தை தான் உங்களுக்கு வீடு. இங்கே எத்தனை வருஷமா தங்கியிருக்கீங்க பாட்டி? முப்பது வருஷமா. ஓகே, இது அந்தியூர் பெரிய சந்தை இது. Australia sister, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
வெளிநாட்டு பொண்ணு நல்லா இருக்கணுங்க.
ஓகேம்மா. Sis, thank you thank you so much. இவங்களுக்கெல்லாம் வீடே கிடையாது. நாம் கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களும் வீடற்ற நபர்கள் தான். அடுத்து வந்து லட்சுமி நகர் பாலம் தொட வெளிநாட்டிலேருந்து தராங்க. கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுப்பாருங்கக்கா.
ஆஸ்திரேலியா பொண்ணு நல்லா இருக்குது. ஆஸ்திரேலியா லாவணியா பொண்ணு நல்லா இருக்கட்டும்மா.
இங்கே கொடுத்துட்டு நம்ம லட்சுமி நகர் பாலம் தொடப்பம் என்ற பகுதி. அவங்களுமே குழந்தைங்கள வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. Thank you thank you so much Australia sister. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். பல உதவிகள் செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க நான்கு வருடமாக. ஹாய், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் ஐயா, வாங்க வாங்க.
ஏய், லைனில் வா, லைனில் வந்தா தான் ஒன்றுமே கிடைக்காது.
இப்போ என்ன தொழிலுங்கம்மா பண்ணுறீங்க? கூடை பண்ணுறீங்க. ஆனால் கூடையை வந்து யாரும் விற்கிறது இல்லை. நிறைய பேர் தர்மம் தான் எடுக்கிறீங்க, வாங்குறது இல்லையா யாரும் கூடை? அவ்வ அவ்வளோ அழகாக இருக்கும் கூடைகள்லாம். இந்த பெரம்பு கூடை பின்னி விற்கிறாங்க. இப்போல்லாம் யாரும் அது பயன்படுத்துறது இல்லை பெரம்பு கூடையை. ம், வாங்கிக்கிறாங்க. அப்போ வழி இல்லாமல் தர்மம் எடுக்கிறீங்க.
இல்லாத அம்மா, நீ கொடுக்குறதம்மா உதவி உதவி.
சரி சரி.
நாம் கூட பண்ணுறோம், நீ கொடுங்க பாவம். ஆமாம், அவ்வளோதான். ரெண்டா கொடுத்துட்டேன்.
இங்கே பாத்ரூம்லாம் எங்கே பாட்டி பயன்படுத்துறீங்க? அஞ்சு ரூபா. சரி சரி. நம்ம செருப்பெல்லாம் தைக்கிற ஐயா.
லாவண்யா நூறாயுசு நல்லா இருக்கும்.
நன்றி. சந்தோஷமா?
சரி.
இந்த தாத்தாலாம் ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே நான் இந்த இடத்துல தான் பார்க்குறேன். அங்கே ஒரு தாத்தாவும் அவர் தான். அவருக்கு ரெண்டு காலுமே. நல்லா இருக்கீங்களா?
உள்ளூரில் கஷ்டப்பட்டோம், இப்போ நல்லா இருக்கிறோம். போச்சு நல்லா.
நல்லா இருக்குமா? ஆ, இவர் ஐயாவுக்கு ரெண்டு காலுமே முடியாது, தர்மம் எடுத்தா சாப்பிட்ருக்காங்க. காலை காட்டிருங்க. இவருக்கு ஒரு உதவி பண்ணணும். வர உதவிகள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. தவழ்ந்து தான் போவார், நடக்க முடியாது. ஐயா பேர் வந்து கணேசன். ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட உதவி கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. அது கூட சூழ்நிலைகள் அமையலை. கண் இவருக்கு ரெண்டு கிட்டுமே ஃபெயிலியர்.
ஆ சரி
அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக ஆ உதவி பண்ணுவோம், சரிங்களா? ம், மருத்துவ உதவிக்கு.
சரி. பெட்ஷீட் யார் கொடுத்தாங்க?
அவங்க ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில். அவங்க பேர் லாவண்யா.
லாவண்யாவா? லாவண்யா, நீ நல்லா வாழ்க.
நன்றி, நன்றிங்க ஐயா. வரட்டுமா?
நான் போயிட்டு வரேன்.
இவங்க எல்லாமே வந்துட்டு வெளியில் ஆந்திரா அந்த ச சைட்லேருந்து பொழப்பு நடத்துறதுக்காக வந்திருக்காங்க. அந்த பாலத்துக்கு அடியில் தான் தங்கியிருக்காங்க. நிறைய குழந்தைங்கள் இருக்கிறாங்க. அக்கா வெளிநாட்டிலேருந்து தராங்க லாவண்யா சகோதரி. நன்றிங்கக்கா, நன்றிக்கா. நூல் பெட்ஷீட் நம்ம நெய்யை சொல்லி வாங்கணும். இன்றைக்கி காலையில் தான் நம்மளுக்கு வந்து இறங்குச்சு. நல்லா குளிர் தாங்கும். லட்சுமி நகர் பாலம் தொடப்பம் பின்னுற பகுதி. இவங்க வந்து வெளியூர்லேருந்து வந்து தொடப்பம் பின்னுறாங்க. தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
మా పాడాలేకపోయిందా? లావణ్య బిడ్డ మళ్ళా బాగుండాలి.
லாவண்யா பாப்பா பாவுன்னாரு. Thank you, thank you so much sister. இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுல நான் ரொம்ப வந்துட்டு இப்போ சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா வெயில் மழை எல்லாமே இந்த பாலம் தான் இவங்களுக்கு வீடு. பாத்ரூம் போகக்கூட இவங்களுக்கு வசதி கிடையாது. பத்து ரூபா கொடுத்து தான் பாத்ரூம் போகணும். தண்ணி எல்லாமே இங்கே பக்கத்தில் ஆற்றுல இது பண்ணிக்கிறாங்க.
అమ్మ కూడా అమ్మ ఇప్పుడు పోయారు కదా.
ఈరుకుంటున్నా నా మనవడు. తీసుకో స్వామి, తీసుకో తీసుకో తీసుకో. మా అమ్మ ఇట్టు పోయినదను ఇట్టు పట్టు. మా అమ్మ ఇట్టు పోయినది అని చెప్పి.
లావణ్య సహోదరి చాలా బాగుండాలి.
Thank you, thank you so much.
తీసుకో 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 మీ అమ్మది.
இவங்க அம்மா எங்க போயிருக்கிறாங்களா?
ఇప్పుడు పోయింది.
வாங்கி. ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக நம்ம வந்து இவங்களுக்கெல்லாம் நம்ம பெட்ஷீட் கொடுக்க போகிறோம். எழுபத்தஞ்சு குடும்பங்களுக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. இந்த பாலத்துக்கு அடியில் தான் தங்கியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து லாவண்யா சகோதரி தான் எழுபத்தஞ்சு பேருக்கு பெட்ஷீட் தராங்க.
లావణ్య మేడం, మీరు వంద సంవత్సరాలు బాగా బతకాలా, లక్షణం ఉండండి, మాకు ఇస్తున్నారు కొట్లు.
தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா, வாங்கிக்கோங்க. இவங்களுக்கு எல்லாமே ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைங்க இருக்கிறாங்க. நம்ம முதல்ல கணக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். Thank you தோ thank you so much Australia sister. பல உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மாதமும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்து நாலு வருஷமாக உதவிட்டு இருக்காங்க. நம்ம பல பேருக்கு உதவிட்டு இருக்கோம். லட்சுமி பாட்டி லாவண்யா சகோதரி சார்பாக தான் வந்துட்டு வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரி வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. எங்க இந்த குட்டிக்கு ஒன்று கொடுத்துருங்க. இங்கே பக்கத்தில் ஆறு போகுது. நிறைய பேர் அங்கே துணி துவைக்க போயிருக்கிறாங்க.
తీసుకో ఇస్తారు. వాళ్ళు తీసుకుని అడిగి
లావణ్య మేడం, చాలా thanks మాకు ఇచ్చిన దానికి. మీరు బాగుండాలి నూరేళ్ళ పాటు.
Thank you, thank you, thank you. இவங்கெல்லாம் தமிழ் தெரியாது, தெலுங்கு. தெலுங்கா இப்போ தமிழ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தேவையானதெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா இங்கே நிறைய பல இங்கே ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. சிஸ், நீங்கள் ஹாப்பியாக குடும்பத்தோடு இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். இந்த பாலம் தான் இவங்களோட வீடு. வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை.
வீட்டுக்கு துணி தேய்க்கிறாங்க.
இல்லை, ஒரு குடும்பத்துக்கு ஒன்று தான் கொடுக்குறோம். அப்புறம் வந்துச்சுன்னா தரோம், சரிங்களா? ம் இப்போதைக்கு குளிர்காலத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அடுத்தடுத்து வரும்போது இன்னொன்று.
இருக்கிறாங்க, துணி தேய்க்கிறாங்க.
சரி சரி
அவங்க வீட்டில் யாரும் இல்லை, அந்த அம்மா அந்த அம்மா மட்டும் தான் அவங்க மட்டும்.
சரி சரி.
ఇరు ఇరు అనేరా అవాలా.
இது.
தம்பி.